1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 29ஆம் வசனம். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். தேவனுக்கு முன்பாக யாரும் பெருமை பாராட்ட முடியுமா? தனக்குத்தானே பெருமை பாராட்டிக்கலாம். நான் அதை செஞ்சிட்டேன், இதை செஞ்சிட்டேன், எனக்கு அது இருக்குது, இது இருக்குன்னு. மனிதர்கள் நடுவில் தன்னைத்தானே தன்னை குறித்து பெருமை பாராட்ட வாய்ப்பு இருக்கு. படிப்பை பற்றி, அழகை பற்றி, அறிவை பற்றி, திறமையை பற்றி பெருமை பாராட்ட வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒன்றும் இல்லைன்னா, நம்ம ஊரில் ஒன்றுமே இல்லைன்னா கூட ஜாதியை பற்றி பெருமை பாராட்டுகிறார்கள். ஒருவருடைய பேட்டியை நம்ம பார்த்தேன். அவர் சொல்கிறார், சென்னையில் ஒரு துணி கடையில் அவன் சேல்ஸ்மேனாக வேலை பார்க்குறான், அல்லது டெலிவரி பாயாக வேலை பார்க்குறான். ஒரு 10,000 ரூபா 20,000 தான் சம்பளம். ஆனால் வருஷம் ஒரு தடவை கிராமத்தில் விழா நடக்கும்போது கிராமத்துக்கு போகிறான். பணத்தை சேர்த்து வச்சுட்டு கிராமத்துக்கு போய் அவன் பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அவனுக்கு பெருமைப்படுறதுக்கு ஜாதி மட்டும்தான் இருக்குது. தன்னுடைய ஜாதி பெருமையை அங்கே காட்டுறான். ஜாதி பெருமையை பறைசாட்டுற மாதிரி போஸ்டர்லாம் அடித்து எடுத்துகிட்டு போகிறான். பேனருக்கு போய் தயாரித்து எடுத்துகிட்டு போகிறான். சென்னையிலேருந்தே கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுறான். ஆனால் சென்னையில் இருக்கும்போது இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறான். ஆனால் அங்கே போன உடனே தன்னுடைய பெருமையை காட்ட விரும்புகிறான். அவன் பெருமைப்படுறதுக்கு ஒரே விஷயந்தான் இருக்குது, ஜாதி என்கிற ஒரு மாயையான விஷயம். அவன் ஏன் இப்படி இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறான், சென்னையில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகலாமே என்று மனிதனுடைய போக்கு பற்றி ஒருவர் அளித்த பேட்டியை நான் கேட்டேன். எனக்கு அது உண்மைதான். அவர் சொல்றது சிலர் அப்படி தான் நடந்து கொள்கிறார்கள். ஆச்சரியமா இருக்கு. மனுஷனுக்கு மனுஷன் நடுவில் பெருமை பாராட்டலாம், எதையாவது ஒன்றை பற்றி, குடும்பத்தை பற்றியோ ஊரை பற்றியோ ஜாதியை பற்றியோ. ஆனால் ஆண்டவர் முன்னால் போய் நிற்கும்போது, கடவுள் முன்னால் போய் நிற்கும்போது யார் பெருமை பாராட்டுவா? அப்படியும் பெருமை பாராட்டுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இயேசுநாதர் ஒரு அவமானம் சொன்னார், நடந்த சம்பவத்தை சொன்னார். அவமானம் என்றதை சொல்ல முடியாது. 2 பேர் ஜெபம் பண்ணாங்க. ஒருத்தன் என்ன ஜெபம் பண்ணான்னா, ஆண்டவரே, நான் என்னை இந்த ஆயக்கார மாதிரி இல்லாதபடி என்னை நீ நல்லா வச்சிருக்கிறதுக்காக சோத்திரம், நான் தசமபாகம் கொடுக்குறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், ஓய்வு நாளை கடைப்பிடிக்கிறேன் என்று ஜெபம் பண்ணான். ஆண்டவர் முன்னாலே பெருமை பாராட்டினான். ஆனால் அந்த ஆயக்காரன் என்ன ஜெபம் பண்ணான்? நான் பாவியாகி என்மேல் கிருபையாயிரும்னு ஜெபம் பண்ணான். ஆண்டவர் அவனை தான் ஆசீர்வதிச்சார், ஆயக்காரனை தான் ஆசீர்வதிச்சார். அந்த சுய நீதிக்காரனை ஆசீர்வதிக்கலை என்று Jesus ஒரு சம்பவத்தை லூக்கா புஸ்தகத்தில் சொன்னார். அங்கேயே நம்ம பார்த்துட்டோம்ல, லூக்கா 18:11, பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், உபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உமக்கு சோத்திரம். சரி, இதாவது மனிதர்கள் நடுவிலான மனிதர்களோடு தன்னை ஒப்பிட்டு பெருமை, நான் எவ்வளோ பரவாயில்ல ஆண்டவரே, நான் உபச்சாரம் செய்யலை, அநியாயம் பண்ணலை, கொள்ளையடிக்கலை, இந்த ஆயக்காரன் ஊழல் பண்ணுறான், லஞ்சம் வாங்குறான், அவனை மாதிரி இல்லை, சோத்திரம். சரி, அதாவது மனிதர்களை ஒப்பிட்டு பெருமைப்படுறான். இப்போ ஆண்டவர் முன்னாலே பெருமைப்படுறான். வாரத்தில் 2 தடவை உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம்பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். அதனால ஆண்டவர் 14 சொல்றாரு, கடைசி பகுதியில், தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். அதனால நம்முடைய காரியங்கள், நம்ம உபவாசம் இருக்கிறதோ, தசம்பாகம் கொடுக்கிறதோ, காணிக்கை கொடுக்கிறதோ, ஊழியம் செய்கிறதோ, அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஆண்டவருடைய கிருபையால் தான் அதை செய்கிறோம். அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமை. நம்முடைய கடமையை செஞ்சுட்டு அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆண்டவர் முன்னாலேயே போய் நின்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிறான், பெருமைப்படுறான் அந்த பரிசேயன். ஆண்டவர் அவனை தாழ்த்தினார், அவனை அவர் ஆண்டவர் நீதிமான் ஆக்கலை, அவன் ரட்சிக்கப்படலை. பாவியாகிய என்மேல் கிருபையா இருன்னு மார்பில் அடித்து அந்த ஆயக்காரன் தூரத்தில் நின்று வானத்தை நோக்கி பார்க்க கூட அவனுக்கு தைரியம் இல்லை. மார்பில் அடிச்சுக்கிட்டு சொன்னான், நான் பாவி, என் மேலே கிருபையாயிரும்னா. ஆண்டவர் அவனை உயர்த்திட்டார். அதுக்காக தான் ஆண்டவர் செய்கிறார். பெருமை ரொம்ப பயங்கரமானது. பெருமை எப்படிப்பட்டதென்றால் அதுதான் பிசாசு. பெருமை தான் பிசாசையே உருவாக்கியது. அதுக்கு பின்னால் இச்சையில் ஒரு தூதர்கள் விழுந்தாங்க. அதை சில வேத வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை அந்த கருத்தை, ஆனால் அதை நான் நம்புகிறேன்.
ஆதி வாசஸ்தலத்தை விட்டுவிட்டு அந்தகார சங்கிலிகளால் கட்டப்பட்டு ஒரு கூட்ட தூதர்கள் இருப்பதாக யூதா புஸ்தகத்திலையும் 2 பேதுருலையும் வாசிக்கிறோம். அவங்க இச்சையில விழுந்தவங்க அந்த தூதர்கள். ஆனால் அவர்கள் பிசாசுகளாக மாறலை. அவர்களை ஆண்டவர் சங்கிலியால் கட்டி வச்சிருக்கிறார். ஆனால் அவங்க பிசாசுகளாக மாறலை, விழுந்து போன தூதர்கள் தான், அவ்வளோதான். ஆனால் இவன் பிசாசாய் மாறிவிட்டான். காரணம் பெருமை. பெருமை பாவத்திலேயே பெரிய பாவம் எதுன்னு நான் கேட்டா, விபச்சாரத்தை விட பெரிய பாவம், அசுத்தத்தை விட பெரிய பாவம், கொலையை விட பெரிய பாவம், ஏமாத்துறதை விட பெரிய பாவம், துரோகம் பண்றதை விட பெரிய பாவம், உலகத்திலேயே திருடுறதை விட பெரிய பாவம், இந்த உலகத்திலேயே பெரிய பாவம் Bible சொல்லுகிற பாவம் பெருமை தான். அது தேவனுக்கு முன்னால போய் பெருமை பாராட்டுறது. தனக்கு தானே பெருமை பாராட்டினாலே ஆபத்து, மனுஷங்கிட்ட நடுவில் பெருமை பாராட்டினாலும் ஆபத்து. தேவனுக்கு முன்னால போய் பெருமைப்படுறது இருக்கு பாருங்க, அது பயங்கரமானது. அதை யாரும் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் கரெக்டாக தசமபாகம் கொடுத்தேன், அதனால தான் ஆண்டவர் என்னை ரட்சித்தார். நான் உபவாசம் இருந்தேன், அதனால தான் ஆண்டவர் ரட்சித்தார். நான் ஊழியம் பண்ணேன், அதனால தான் என்னை ஆண்டவர் ரட்சித்தார், என்னை உயர்த்தினார் என்று சொல்றதுக்கு வாய்ப்பு வந்துவிடக்கூடாது என்று தான் ஆண்டவர் அவர் உயர்த்துகிற விதமே வித்தியாசமானது. அதனால தான் அவர் ஒரு முறைமை வச்சிருக்கிறார். எப்படிப்பட்டவர்களை உயர்த்தணும், எப்படி உயர்த்தணும்னு ஒரு முறை வச்சிருக்கிறார். யாரை அவர் உயர்த்துகிறாரோ அவனுக்கு பெருமை வந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட விதத்துல தான் அவனை உயர்த்துறார். அந்த மெத்தடில் தான் அவனை உயர்த்துறார். இவனுக்கு நாளை இவன் பெருமை இல்லாதவனை தான் உயர்த்துறார். பெருமை இருந்தவனை உயர்த்தாம விட்டுறாரு. ஏன்னா அவன் பரலோகம் போகணுமே. பெருமையில விழுந்து இன்னும் உயர்த்தப்படுறதுக்கு முன்னாலே பெருமையா இருந்தானா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலே பெருமையா இருந்தானா, ரட்சிக்கப்பட்டுட்டா இன்னும் பெருமையாயிருவான். நான் தேவனுடைய பிள்ளை, நான் மறுபடி பிறந்துட்டேன், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், நான் அப்படி நான் இப்படி, இன்னும் பெருமைப்பட்டுருவானே, ஆவிக்குரிய பெருமை வந்துருமே, விழுந்துருவானே, பரலோகம் போக மாட்டானே. அதனால ஆண்டவர் பரலோகம் போகிறது மட்டும் இல்லை, பூமியிலே அடிபட்டு போவான். ரட்சிக்கப்படலைன்னா அதை பரலோகம் போட்டாலும் பூமியிலேயே அது நல்லா இருப்பான். அதனால பெருமை வராதபடி கர்த்தர் காரியங்களை எவ்வளவு செய்ய வேண்டுமோ அவ்வளவு செய்கிறார். பெருமை என்பது பிசாசு. பிசாசையே உருவாக்கியது பெருமைதான். எச்சரிக்கையாக இருப்போம். ஆமென்.